அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய மகரம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உரிவிலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்துல பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க.
இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட நம்முடைய மகரம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. ஆனா இனி வரக்கூடிய சனி பகவான் மற்றும் சூரிய பகவானின் சேர்க்கையின் மூலமாக இவங்களுடைய வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் துன்பத்தை மட்டும் அனுபவித்து வாழ்ந்துகிட்டு இருந்த நம்மளுடைய மகரம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில சூரியன் சனி சேர்க்கையின் மூலமாக சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. இவங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. இவங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. திருமண தடை இருந்தவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க.
நம்ம ராசி மண்டலத்துல 10வதா இருக்கக்கூடிய ராசி தாங்க மகரம் ராசி. மகரம் ராசியின் அதிபதி சனி பகவானுங்க. உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோணம், அவிட்டம் 1, 2ஆம் பாதங்கள்ல பிறந்தவங்க மகரம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, மகரம், மீனம், விருச்சிகம் இவங்க எல்லாரும் மகரம் ராசிக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மகரம் ராசியில பிறந்தவங்க மிகவும் இரக்க குணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகள் எல்லாத்தையும் நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு திறமை இருக்குதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை இருந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க.
ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க.
இந்த வீடியோ பதிவு முழுமையாக மகரம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. மகரம் ராசிக்காரங்க எப்படிப்பட்ட கஷ்டத்தையும் தாங்கக்கூடியவங்க. மற்றவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சாதாரண விஷயம் கூட இவங்களுக்கு கிடைக்கிறதில்லை. இவங்க எதை எடுத்தாலும் கஷ்டப்பட்டு தான் அடைய வேண்டும் என்ற வாழ்க்கை முறையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சனி பகவானுடைய தாக்கம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். மகரம் ராசிக்காரங்க விளையாட்டா கூட நெகட்டிவா பேசக்கூடாது. அவங்க பேசும் வார்த்தைகள்ல சக்தி இருக்கு. உங்களை ஏமாற்றியவர்கள், உங்களுக்கு துரோகம் செய்தவர்கள் வாழ்க்கையில தக்க பாடத்தை அனுபவிப்பாங்க. மற்றவர்கள் உங்களுக்கு தீங்கு நினைக்கிறார்கள் என்பதை மனசுல இருந்து தூக்கி எறிஞ்சிருங்க. எந்த உறவுகள் உங்களுக்கு எதிராக நின்றாலும் அதை மனதளவுல கொண்டு வராதீங்க. மகரம் ராசிக்காரங்க பழகும் மனிதர்களிடம் கவனமாக இருக்கணும். அவங்க வெளிப்படையான மனிதர்களாக இருப்பதால் எதையும் மனதில் வைத்து கொள்ளாம எல்லாவற்றையும் சொல்லிவிடுகிறார்கள். ஆனா அது உங்களை எடை போடவும் ஏமாற்றவும் வாய்ப்பளிக்கும். அதனால மற்றவர்களிடம் பேசும்போது ஒரு எல்லையை வச்சுக்கோங்க. குறிப்பா உங்களுடைய வேலை, வருமானம், அடுத்த கட்ட திட்டம், கடந்த கால நிகழ்வுகள் போன்றவற்றை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாதீங்க. தொழில் ரீதியாக ஒருத்தர்கிட்ட பேசலாம், ஆலோசிக்கலாம். ஆனால் சொந்த பந்தம், நண்பர்களிடம் தொழில் சார்ந்த ரகசியங்களை வெளி சொல்லாமல் இருக்கிறது நல்லது. கண் திருஷ்டி இந்த ராசிக்காரங்களுக்கு அதிகமாக இருக்கும். மற்றவர்கள் உங்களை பற்றி என்ன பேசினாலும் நீங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாலும் அதை விட பல மடங்கு அதிகமாக நீங்க நல்லா இருப்பீங்கன்னு நம்பணும். உங்க வாழ்க்கையில நடந்த நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் எது சார்ந்த எண்ணங்கள் அதிகமாக இருந்ததோ அதுதான் உங்க லைஃப்ல நடந்திருக்கும். தேவையற்ற சிந்தனைகள், நெகட்டிவான சிந்தனைகளை உங்க மனசுல வளர விடாதீங்க. வழிபாடுகள், பரிகாரங்கள் மட்டும் போதாது, அதோட சேர்த்து வாழ்க்கைக்கான நடைமுறையில சில விஷயங்களையும் நீங்க பின்பற்ற வேண்டுங்க. உங்களை சுற்றி உள்ள மனிதர்களுடைய உண்மையான முகம் என்னவென்று இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு காட்டியிருக்கும். உங்கள் வாழ்க்கையில் கடந்த கால நிகழ்வுகளில் நீங்க பட்ட துன்பங்களும் கஷ்டங்களும் வேதனைகளும் தான் வாழ்க்கை பாடம். அந்த வாழ்க்கை பாடத்தை தான் கடவுள் இப்போ உங்களுக்கு எதிர்கால நல்லதை பெறுவதற்கான படிக்கட்டுகளாக கொடுத்திருக்கிறாங்க. உங்களுக்கான விதிகளை உருவாக்குங்க. அந்த விதிமுறைகளை நீங்க மீறக்கூடாது. சனி பகவான் சோதனைகளை கொடுத்து பிறகு சாதனையாக மாத்துவாரு.
உடல் ரீதியாக ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தா எதையுமே அளவுக்கு மீறி உள்ள கொண்டு வரக்கூடாது. அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு. உங்களுக்கான உணவு முறைகளை சரியாக கடைபிடிக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனுடைய உண்மையான முகம் என்ன என்பதை உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு சூழ்நிலையில கடவுள் உணர்த்துவாரு. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், மகரம் ராசியில பிறந்தவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த ஒரு வாய்ப்பை எப்படி நீங்க அமைத்து கொள்ள போகிறீர்கள், எதை நீங்க கையில எடுக்க போகிறீர்கள், நல்லது எடுக்க போகிறீர்களா, கெட்டது எடுக்க போகிறீர்களா? இந்த வாழ்க்கை முறையில நல்லது அடைவதற்கு முதல்ல என்னவெல்லாம் நமக்கு தேவை, எதெல்லாம் தேடி போகணும், எதெல்லாம் நம்ம கிட்ட இருந்து விலகி விட்டுறணும், இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த நல்லதை ஈர்க்கக்கூடிய ஈர்ப்பு விதி உள்ள மனிதனா இருந்தீங்க அப்படின்னா நம் பதிவுகள் போன்ற பல நல்ல விஷயங்கள் உங்க கண்ணுல தென்படுங்க.
அடுத்ததாக நம்முடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க முன்னேற்றம் காண போறீங்க. நிலுவையில் உள்ள தொகையெல்லாம் உங்க கைக்கு வந்து சேரப்போகுது. சிலருக்கு வேலையில மாற்றம் உண்டாக போகுது. கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சியா இருக்க போகுது. குடும்பத்துல மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுது. தெய்வ நம்பிக்கை கூட போகுது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனையெல்லாம் காணாம போக போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. உங்க வாழ்க்கையே சொர்க்கமா மாற போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, பிரச்சனை, துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. அடுத்ததாக நம்முடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவோணம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உறவினர்கள், நண்பர்கள் மூலமா உங்களுக்கு உதவி கிடைக்க போகுது. பிள்ளைகளின் நலன்ல நீங்க அக்கறை காட்ட போறீங்க. பெண்கள் திறமையா செயல்பட்டு வாழ்க்கையில முன்னேற போறீங்க. கலை துறையருக்கு உங்களுடைய கலை திறமையை இந்த வாழ்க்கையில வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில எதிர்பார்த்த அளவுக்கு பண உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. கல்வியில முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம் 1, 2ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நீங்க நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றியில முடிய போகுது.
நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவா இருக்க போகிறாங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் உங்களை தேடி வர போறாங்க. உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுது. உங்களுடைய கவலை கண்ணீருக்கெல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. உங்க வாழ்க்கையில தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே தடையில்லாம இனி வரக்கூடிய காலங்கள்ல எளிமையா நடக்க போகுதுங்க. வாடகை வீட்டுல இருக்கிறவங்க சொந்த வீட்டுக்கு போக போறீங்க. சொந்த வீட்டுல இருக்கிறவங்க புதிதா வீடு கட்ட போறீங்க, நிலம் வாங்க போறீங்க, வாகனம் வாங்க போறீங்க, ஆடை ஆபரணம் எல்லாம் வாங்க போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையே இந்த மாதம் சொர்க்கமா மாற போகுதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அழகா மாற போகுதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. தவறுகள் செய்யாத மனிதர்களே கிடையாதுங்க இந்த உலகத்துல. தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ ஒரு மனிதன் ஏதோ ஒரு காலகட்டத்துல தவறுகளை செய்து கொண்டுதான் இருக்காங்க. ஆனா அது தெரிய வரும் பட்சத்துல அந்த தவறை ஏற்றுக்கொண்டு இனி அந்த தவற நடக்காதவாறு நடந்து கொள்பவனே எதிர்காலத்தை நல்லபடியாக அமைத்துக் கொள்வதற்கான தகுதியை பெற்ற மனிதனா இருக்கான். இனி வரக்கூடிய காலத்தை நல்லபடியாக அமைத்துக் கொள்வதற்கான ஒரு காலமா நீங்க பார்க்க வேண்டுங்க. இந்த ராசியில பிறந்தவங்க பெரிய கோடீஸ்வரர்களும் இருப்பாங்க, ஏழைகளும் இருப்பாங்க. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகம் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லுங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையிலும் பலவிதமான பிரச்சனைகள் இருக்கும். கடன் பிரச்சனை இருக்கும், உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கும், உறவுகள் ரீதியான பிரச்சனைகள் இருக்கும். சொந்த பந்தங்கள் விஷயத்துல நீங்க திருப்தியா இருக்க முடியாது.
மற்றவர்களுடைய சூழ்நிலையில தன்னை நிறுத்தி பார்க்கக்கூடிய நபர்களாக நம்முடைய மகரம் ராசிக்காரங்க இருக்காங்க. நல்லவங்க தான் நிறைய கஷ்டப்படுறாங்க என்ற வார்த்தைய மகரம் ராசிக்காரங்க சொல்லாம இருந்திருக்கவே மாட்டீங்க. எல்லாத்துக்கும் நல்லதுன்னு நினைச்சுக்கோங்க, ஆனா எனக்கு தாங்க அவ்வளவு கஷ்டம் வருது அப்படின்னு நினைப்பீங்க. நீங்க நல்லவர்களாகவே இருந்தாலும் சில விஷயங்கள்ல கவனமா இருக்க வேண்டுங்க. பண ரீதியான விஷயங்கள் மற்றும் மற்றவர்கள் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கை ரீதியான விஷயங்கள்ல நீங்க கவனமா இருக்கணுங்க. இந்த காலகட்டத்துல குலதெய்வ வழிபாடு மற்றும் முருகன் வழிபாடு நல்லதுங்க. ஆவணி மாதம் முருகன் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துங்க. கூடவே அனுமன் விநாயகரையும் சேர்ந்து வழிபாடு செய்யுங்க. பொறுமையையும் நிதானத்தையும் அவசியமா நீங்க கடைபிடிக்க வேண்டிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குதுங்க. கோபத்தை தவிர்ப்பது உங்க வாழ்க்கைக்கு நல்லதா இருக்குதுங்க. தனிப்பட்ட முறையில எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் அனைத்தும் ஒன்றின் பின் ஒன்றாக உங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. அதற்கு கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவைப்படுதுங்க. நீண்ட நாட்களாக இருந்த பாதிப்புகள் படிப்படியாக பரிபூரணமாக நிவர்த்தியாக போகுது. தொடர்ச்சியாக இருந்து வந்த மன ரீதியான பாதிப்புகள் இன்னும் மகரம் ராசிக்காரர்களை விட்டு விலக்கல. அதிலிருந்து மீண்டு வெளியே வருவது ரொம்பவும் அவசியம். உங்கள் மனது உங்களுடைய எதிர்காலத்தின் வழிகாட்டி. உங்களுடைய மனசு என்ன சொல்லுதோ அதை மட்டும் செயல்படுத்துங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னா நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம், ஊதா நிறங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 6, 7ங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு, வடகிழக்குங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமைங்க.
அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், முல்லை மலருங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகர்கிட்ட உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய நிறை குறைகளை சொல்லிக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் கூடிய விரைவில் காணல் நீரா மறைஞ்சு போயிருங்க. உங்களுடைய எண்ணங்கள் படி உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். முருகன் அருளால நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.
நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மகரம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் ஏற்படக்கூடிய சூரியன் மற்றும் சனி பகவான் ஒருவருக்கொருவர் பார்க்கக்கூடிய பெயர்ச்சியின் மூலமாக உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்களை பத்தி இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறேங்க. குருவின் நட்சத்திரத்துல இந்த கிரகங்கள் சஞ்சரிப்பதால ஜாதகத்துல யோகமான அமைப்பு இருந்தா பெரிய அளவில் முன்னேற்றம் ஏற்படுங்க. குறிப்பா மாணவர்கள், தொழில் செய்யறவங்க, வேலை செய்யறவங்க இந்த வீடியோவை தவறாம பார்க்கணுங்க. மகரம் ராசியின் பொதுவான குணங்கள் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இவங்க கடினமான உழைப்பாளியா இருப்பாங்க, லட்சியவாதிகளா இருப்பாங்க, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு உடையவங்களா இருப்பாங்க, ஒழுக்கம் உடையவங்களா இருப்பாங்க. இவங்க சிந்தித்து செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க ஜாதகத்துல சூரியன் மற்றும் சனி பகவான் எப்படி இருக்காங்க என்பதை பொறுத்து பலன்கள் மாறுபடுங்க. லக்னம் என்பது உயிர் போன்றதுங்க, ராசி என்பது உடல் போன்றதுங்க. ஜாதகத்தின் அடிப்படையில தான் பலன்களை பார்க்கணுங்க. சூரியன் மற்றும் சனி பகவான் நேருக்கு நேர் பார்ப்பதால ஏற்படும் விளைவுகளை பற்றி நம்ம பார்க்க போறோங்க. தலைமை பதவிக்கு வர சூரியனின் நல்ல நிலை அவசியமுங்க. தொழில், ஆரோக்கியம் மற்றும் சமுதாயத்துல நல்ல பெயர் பெற சனியின் நிலை முக்கியங்க. இந்த இரண்டு கிரகங்களும் வருடத்தில் ஒரு முறை நேருக்கு நேர் பார்க்கிறதுனால இது நல்லதா கெட்டதா என்பதை ஜோதிடத்துல சூரியன் மற்றும் சனியின் நிலையை பொறுத்து தெரிந்து கொள்ளலாங்க. சூரியனும் சனியும் சேர்ந்தால் பித்ருதோஷம் ஏற்படும் என்றும் தந்தையின் பிள்ளையும் எப்படி இருப்பார்கள் என்பதை இந்த கிரகங்களின் நிலையை கொண்டு கணிக்கலாங்க. மகரம் ராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல நேரங்க. கெட்ட விஷயங்களை தூக்கி எறிஞ்சிட்டு நல்லதை மட்டும் யோசிக்கணுங்க.
வெளிநாடு செல்லுதல், வேலை மாற்றம் போன்ற முயற்சிகள் வெற்றி கிடைக்குங்க. வேலை கிடைக்காதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். கடன் சுமை குறையும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வீடு மற்றும் நிலம் வாங்கும் யோகம் உண்டாகும். சொத்து பிரச்சனை சரியாகும். திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி ஏற்படும். தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். குறிப்பா கமிஷன், வியாபாரம், ரியல் எஸ்டேட், மருத்துவம் போன்ற துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்குங்க.
உங்களுக்கான உறவுகள் உங்க மேல அன்பு பாசம் வைத்து உங்க மேல உண்மையான உறவுகளா இருப்பவர்களிடமும் நீங்க கோபத்தை தவிர்க்க வேண்டுங்க. அக்கம் பக்கத்துல உள்ளவர்களிடம் வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கோபப்படாம இருந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடியவங்க கிட்ட கவனமா பேசுறதும் பழகிறதும் நல்லதுங்க. அமைதி, மௌனம் இதுதாங்க உங்க வாழ்க்கைக்கு நல்லது. பணம் சார்ந்து சில ஏமாற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாம். மனசை தளர விட வேண்டாங்க. யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிறத அறிந்து அதன்படி செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு நல்லது. வீட்டில் அப்பா அம்மா அவர்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துறது ரொம்பவும் நல்லது. மகரம் ராசிக்காரங்க இனி எக்காலத்துக்கும் நீங்க கீழே விழவே கூடாது. நீங்க கீழே விழாம இருக்கிறதுக்கான அனைத்து அனுபவங்களையும் பாடமா கடவுள் கொடுத்துட்டாரு. இனி அதுதான் உங்களுக்கான முதலீடு. இனி அதுதான் உங்களுக்கு நேரத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுதுங்க. மன அமைதியை இந்த நேரத்துல தேடுவது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கவலைப்படாதீங்க. எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு தைரியத்தோட செயல்படுங்க. அப்பத்தாங்க நீங்க வாழ்க்கையில முன்னேற முடியும். மகரம் ராசிக்காரர்களே, உங்களால் எழுந்து நிற்க முடியல அப்படின்னா யாராவது கை கொடுப்பாங்களா அப்படிங்கிறத யோசிக்கிறதுக்கு பதிலாக தட்டு தடுமாறியாவது எந்திரிச்சு நிற்கிறது நல்லதுங்க. மகரம் ராசிக்காரங்க அடுத்த கட்ட முன்னேற்றத்தை அடைந்தே தீர வேண்டும் என்ற சூழ்நிலையில இருக்காங்க. பதட்டமும் குழப்பமும் தான் உங்களுடைய முழு எதிரியா இருக்குதுங்க. அதை உங்களிடமிருந்து அடித்து விரட்டினா மட்டும்தான் நீங்க வாழ்க்கையில முன்னேற முடியும். நீங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி செய்யக்கூடிய அந்த நேரத்துல தான் நீங்க வாழ்க்கையில முன்னேற போறீங்க. தாய் தந்தை வழி உறவுகளிடம் கவனமாக வார்த்தைகளை பேசுறது நல்லதுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு செயலை செஞ்சாலும் சரி, ஒரு சொல்ல ஒருத்தங்கிட்ட போய் சொன்னாலும் சரி, இந்த சொல்ல சொல்லலாமா, இந்த செயலை செய்யலாமா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.